நாம் முருகப்பெருமானுடைய திருக்கோவிலுக்கு எங்கு சென்றாலும் ஒரு தாமரையோடு செல்ல வேண்டும் என்பதை பதிவு செய்கிறார் இன்று. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. valarum murugan arul. தாமரை இதழிலே இருக்கின்ற குணாதிசயத்தினுடைய தன்மை. அந்த தாமரை பேசுவது, நாடுவது, வாசனை கொடுப்பது, வாசனையோடு இருக்கின்ற ஒளி. அதை மலர்ந்து வைக்கும்போது உள்ளே இருக்கின்ற சிறு சிறு விதைகள் கேட்கின்றன தாமரை இதழ்களை பார்த்து, என்னை பாதுகாத்தது உனது இதழ், விதை சொல்லுகிறது, மறுபடியும் நான் வருவேன் என்பதற்காக நீ என்னை பாதுகாத்து கொண்டே இருக்கிறாய் என்கிறது விதை. இவைகளுக்கு இரு இருக்க இவைகளுக்கு இரண்டுக்கும் இருக்கின்ற தூதுவை இறைவன் திருவடியில் வைத்து அழகு பார்த்து கை வணங்கும் பொழுது அது உயிரெழுப்பக்கூடிய பொருளாக மாறுகிறது. எளிதில் கிடைக்கக்கூடிய எளிதில் கிடைக்கக்கூடிய துணிவாக ஒளியாக வருகிறது பக்தகோடிகளுக்கு. நூற்றி தொண்ணூற்றி ஏழாவது தீப ஆராதனையிலே சண்முகப் பெருமானுடைய திருவருளால் கிடைக்கப்பட்ட திருச்சரம். ஏன் இதை குறிப்பிடுகிறார் என்று சொன்னால், நாம் முருகப்பெருமானுடைய திருக்கோவிலுக்கு எங்கு சென்றாலும் ஒரு தாமரையோடு செல்ல வேண்டும் என்பதை பதிவு செய்கிறார் இன்று நூற்றி தொண்ணூற்றி ஏழாவது தீப ஆராதனையிலே. இதனால் கிடைக்க இருப்பது என்று என்னவென்று சொன்னால், எளிதான துணிவு அப்படி என்கின்றார். ஒரு மனிதனுக்கு தூது விடக்கூடிய சக்தியாக என்றும் எளிதாக கொடுக்கக்கூடிய துணிவாக தருவேன் என்கிறது இந்த பதிவு. இதை கேட்ட பின் தொடர்ச்சியாக எந்த ஒரு முருகனை தரிசிக்க கோவிலுக்கு சென்றாலும் ஒரு தாமரை இதழோடாவது சென்று அவரை வணங்குங்கள். எளிதான துணிவு கிடைக்கும் என்கின்றது உணர்த்தியது, உணரப்பட்டது, நீங்கள் உணர வருவது. தவசித்தர் முருகனடிமை சே மனோகரன், கோவை. சரவணபவா.